சுந்தர் ஜெனரல் சுந்தர்
போட்டோம் போட்டேன்.
ஜெனரல் மாத்தி மைக்க மாத்தி. ஓகேவா? Hello hello hello, check check check. Sundar
Jagadish எப்படி வந்தடா? இங்க வந்து வேண்டியதாண்டா.
நான் என்ன பண்ண முடியும்? அந்த சைடு தான் சொல்கிறேன். ஹலோ பிரீத்தி, எங்கே இருக்க? அப்படியா? இல்லை, பேட்டி கொடுக்கணும் திடீர்னு மைக் இல்லை, நான் கேமரா மட்டும் தான் எடுத்துன்னு வந்தேன். சரி ஓகே ஓகே சரி ஓகே. சண்முகம் என்ன சொன்னார்?
ஐயா கொஞ்சம்
சரி சரி.
ஓகே சார், பேசலாம்.
நாளைய தினம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தின விழா நாளைய தினம் தமிழக அரசின் சார்பாக சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். எனவே அந்த சிறப்பான இந்த விழாவிலே திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நாளை காலை இந்த கோட்டை கொத்தளத்திலே சுதந்திர கொடியை அவர்கள் ஏற்ற இருக்கிறார்கள்.
நீ மட்டும் பின்னாடி வந்துடலாமாடா நீ?
ஐயோ எண்டு
அந்த நிகழ்ச்சியை காணுகின்ற வகையில்
நான் எதுவுமே சொல்லணும்.
பல்வேறு அரசு சார்ந்த செயலாளர்கள், அமைச்சர் பெருமக்கள், நீதிபதிகள், இப்படி பல்வேறு துறைகளைச் சார்ந்த அரசு அலுவலர்கள், பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த அதனுடைய தலைவர் பெருமக்கள், பொதுமக்கள் ஆகியோர்களெல்லாம்
டேய் டேய்
ஃப்ரண்ட் ஒர்க் ஆகுது.
அந்த சிறப்பான காட்சியை கண்டுகளிப்பதற்காக பொதுப்பணித்துறையின் சார்பாக இங்கே மூன்று அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஏய்
நான் ஆட்டல, நீ அவன் அவன் ஆட்டினா நான்
மையப்பகுதியில் இருக்கிற அரங்கம் இரநூத்தி எண்பத்தி நாலு
இப்படி ஆட்டினா எப்படிடா இது?
மூணு மூணு மைக் டவுன் பண்ணுங்க.
பேர் இருக்கை போடப்பட்டிருக்கிறது.
ஆ
நான் நின்று பேசி கொண்டிருக்கிற இந்த மூன்றாவது அரங்கம் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கை போடப்பட்டிருக்கிறது. முதல் அரங்கம் இரநூத்தி எழுபது பேர் போடப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி நூறு பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து அமர்ந்து இந்த சுதந்திர தின காட்சியை கண்டு களிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நாளைய தினம் சுதந்திர கொடியை ஏற்றி வைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்திருக்கிறார்கள். பொதுவாக முதலமைச்சர் உரை நிகழ்த்துறார் என்று சொன்னாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும் என்பது இன்றைக்கு நாடறிந்த உண்மை. நான் நேரடியாக கண்கூடாக பார்க்கிறேன். முதலமைச்சர் சுற்றுப்பயணத்தில் போகிறவர்கள் கூட மூதாட்டிகள், தாய்மார்கள், இளைஞர்கள், பட்டதாரிகள் அவர்களெல்லாம் முண்டியடித்து கொண்டு ஒரு மனு கொடுக்கிறார்கள். ஏன்னா அவர் கையில் மனு போய் சேர்ந்தால் அந்த காரியம் நடந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணம் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே பெரும்பான்மையான மக்களிடத்தில் நிலவி இருக்கிறது. அதனால் நாளைய சுதந்திர தின உரையையும் இந்த அரங்கத்திலிருந்து பார்க்கலாம். பொதுவாக சிறப்பு விருந்தினர் என்று பார்க்கிற பொழுது முதலமைச்சர், நாட்டினுடைய பிரதமச்சர், குடியரசுத் தலைவர்கள் போன்றவர்களுடைய நிகழ்ச்சியை பொதுப்பணித்துறை தான் அதை நடத்த வேண்டும். ஆனால் அந்த பொதுப்பணித்துறையின் சார்பாக இது உறுதித்தன்மையோடு இருக்கிறதா, அதனைத் தொடர்ந்து ஆங்காங்கு ஒலிபரப்புகள்லாம் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறதா, ஒளி வீசக்கூடிய இந்த மின்விளக்குகள்லாம் முறையாக அமைக்கப்பட்டிருக்கிறதா? அதோடு மட்டுமல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய ஒரு மூத்த தலைவராக இருந்த, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர், இன்றைக்கு ஒரு மூத்த தலைவராக இருப்பவர் நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் குமரி ஆனந்தன் அவர்கள். அவருக்கு தகசால் விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோட்டை கொத்தளத்திலே அது ஏற வேண்டும் என்று சொன்னால் அவரால் முடியாது. ஏன்னா ஏறத்தாழ இருபத்தெட்டு படிகள் இருக்கிறது, அந்த படிகளை முடியாது. அதனால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு தனி கவனம் செலுத்துகின்ற வகையிலே பொதுப்பணித்துறையை அழைத்து அவருக்கு மேலே வருபவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள்.
அண்ணா அண்ணா அண்ணா
இப்பொழுது அதுக்கு வேண்டிய தற்காலிகமான ஒரு லிஃப்ட்டை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அந்த லிஃப்ட்டும் வந்து முறையாக இயங்குகிறதா, தாங்கும் சக்தி உள்ளதா என்பதையும் அதையும் நான் பரிசோதனை செய்தேன். அது முதலமைச்சர் அவர்களுடைய எனக்கு இட்ட ஆணையின் அடிப்படையில் தான் நான் உடன் நான் முறையாக பார்த்தேன். எனவே அனைவரும் முறையாக இருக்கிறது. நாளைக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கு அனைத்து ஒத்துழைப்பும் பொதுப்பணி துறை செய்யும். அந்த பணி தான் மேற்கொண்டிருக்கிறேன்.
பொதுமக்கள் வந்து பார்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணிருக்காங்க.
ஆமாம், பொதுமக்கள் வந்து பொதுவாக பார்த்தா நாளைக்கு வந்து பல்வேறு துறைகளை சார்ந்த அணிவகுப்பு இருக்கும். உங்களுக்கே தெரியும், காவல்துறை, அது போன்று கல்வித்துறை, இது போன்ற பல்வேறு அணிவகுப்புகள்லாம் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது முதலமைச்சர் அவர்கள் அந்த காவல்துறையுடைய அணிவகுப்பினுடைய மரியாதையை ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் வர வழிகளை பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்களும் வந்து பார்க்கறதுக்கு வேண்டிய இரண்டு பகுதியிலையும், அந்த பகுதி இந்த பகுதியிலையும் பொதுமக்களும் பார்க்கிற அளவுக்கு எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
நூதன் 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 ஐயா கொஞ்சம் கீழே.
அது சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நன்றி, வணக்கம்.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி போயிடலாமாண்ணா?